Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ஓமப்பொடி காராபூந்தி எதுவுமே செய்யாமல் 10 நிமிஷத்தில் ஒரு சூப்பரான சோளப்பொரி மிச்சர் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற போது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோளப்பொரி மிச்சர் செய்யறதுக்கு நான் வந்து இந்த மாதிரி கார்ன்ஃப்ளேக்ஸ் வந்து எடுத்துருக்கிறேன். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கு, நல்லா சூடாகி வரட்டும். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சி. போட்டு பொரிச்சு எடுத்துப்போம். ஒரே நேரத்தில் நிறைய சேர்க்காம கடையோட அகலத்தை பொறுத்து சோளப்பொடி அளவை பொறுத்து பொரிச்சதை எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம நார்மல் மிச்சருக்கு வந்து ஓமப்பொடி ரெடி பண்ணணும், காராபூந்திலாம் ரெடி பண்ணணும், வேலை ரொம்ப அதிகமாக இருந்த மாதிரி இருக்கும். இது வந்து 10 நிமிஷத்தில் சூப்பராக ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸ்கூல் வேறு லீவ் விட்டாச்சு குழந்தைங்களுக்குலாம். வீட்டில் இருக்கும் போது ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு கேட்பாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். 10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட நமத்தே போகாது, நல்லா கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். இதே போல் எல்லா சோளப்பொரியும் வந்து பொரிச்சது எடுத்துக்கலாம். இப்போ எல்லா கார்ன்ஃப்ளாக்ஸையும் நல்லா பொரிச்சது எடுத்தாச்சு. நல்லா கிறிஸ்பியாக வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்துருக்கு. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு அரைக்கப் அளவுக்கு பொரியலே வந்து எடுத்துக்கலாம். இது கூடவே இந்த எண்ணெயிலே வந்து சேர்த்துப்போம். பொரியலையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். பொரியலையும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், அப்புறம் கரிஞ்சிரும். நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற இந்த கார்ன்ஃப்ளாக்ஸோட சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு அரைக்கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துருக்கு. இது வந்து வறுத்த வேர்க்கடலை தான். இன்னும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வந்து போட்டுறாதீங்க, சட்டுன்னு வந்து கரிஞ்சிரும். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதையும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். நல்லா வாசனை ஒரு அளவுக்கு வந்தால் மட்டும் போதும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோடனே எடுத்துடலாம். இதுவும் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதையும் எடுத்துடலாம். இதையும் நம்ம பொரிச்சு வச்சுருக்க அந்த கார்ன்ஃப்ளாக்ஸோடய சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு முந்திரி பருப்பு, இப்போ அதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுப்போம். முந்திரி பருப்பு, வேர்க்கடலை, பொரியல் எல்லாமே சேர்த்து செய்யும் போது நல்லா க்ரன்ச்சியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி இந்த இதுக்கு மேலே வச்சுமா போட்டு பொரிக்கும் போது ஈவனாக நல்லா வந்து இதாகி வரும். இப்போ இதுவும் நல்லா செவந்து வந்து வந்துருச்சு. இப்போ இதையும் எடுத்துடலாம். இதையும் இந்த கார்ன்ஃப்ளாக்ஸோடய போட்டுடலாம். ஒரு அரைக்கப் அளவுக்கு நான் சம்பா அவல் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக இருக்கிற அவல் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ அதை வந்து சேர்த்துருவோம். நீங்கள் எந்த அவல்னாலுமே வந்து சேர்க்கலாம். நம்ம அவல் சேர்க்கும் போது நல்லா சூப்பராக இருக்கும். அவல் சேர்த்துட்டு லைட்டாக அந்த மாதிரி ஃப்ரை ஆனோடனே இதையும் எடுத்துருவோம். நல்லா கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். ஆயில் நல்லா ஹீட்டாக இருக்கிறதுனால சட்டுன்னு போட்டுன்னு இந்த மாதிரி நல்லா பெருசு பெருசாக ஆகிடும். இதையும் நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம கார்ன்ஃப்ளாக்ஸோடு இதையும் சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு முழு பூண்டு இந்த மாதிரி தோலோட ஒன்று ரெண்டுமா தட்டிட்டு வச்சுருக்க அதையும் சேர்த்துப்போம். மிச்சருக்கு வந்து நல்லா பூண்டு நல்லா நிறைய தட்டி போட்டுக்கோங்க. ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக வந்துருக்கும். பொன்னிறமாக செவந்து வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைனாக தட்ட வேண்டாம், இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா தட்டினாலே போதும். இப்போ பூண்டு நல்லா இந்த அளவுக்கு செவந்து வந்து வந்துடுச்சு. இப்போ இதையும் வந்து நல்லா வடிச்சிட்டு இந்த கார்ன்ஃப்ளாக்ஸோடய சேர்த்துக்கலாம்.
ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். அதையும் இது கூடவே பொரிச்சு எடுத்துப்போம். கருவேப்பிலையும் நல்லா பொரிச்சாச்சு. இதையும் எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு இந்த கார்ன்ஃப்ளேக்ஸோடய சேர்த்துடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே வந்து பொரிச்சு வந்து எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு வத்தத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்கனால கொஞ்சம் கம்மியாகவே வந்து சேர்த்துருக்குறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா. சாட் மசாலா சேர்க்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி குலுக்கி வந்து விட்டுக்கலாம். நம்ம பொரிச்சு வச்சுக்க அந்த கார்ன்ஃப்ளேக்ஸ், முந்திரி, வேர்க்கடலை, பொரிக்கடலை எல்லாத்தோடையும் இந்த வத்தல் தூள், மசாலா எல்லாமே வந்து சேரணும். உப்பு, சாட் மசாலா எல்லாமே சேர்கிற அளவுக்கு நல்லா அந்த அளவுக்கு குலுக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய cornflakes mixer ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா க்ரன்ச்சியாக ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக வந்திருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ஸ்கூலில் லீவில் வீட்டில் இருக்கும் போது செஞ்சு கொடுத்து பாருங்கள். விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். 10 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் evening snacks recipes நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.